நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை எதிர்பாட்டு. பண்ணையார் வீட்டுல ஒருத்தன் வருஷ சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். வருஷம் முழுவதும் பண்ணையார் வீட்லயே தான் வேலை பார்ப்பான். வேற யாருக்கும் வேலைக்கு போக மாட்டான். பண்ணையாரு வருஷத்துக்கு 2 தடவைன்னு பொங்கல் தீபாவளி வரும்போது வேட்டி சட்டை துண்டுன்னு துணிமணிகள்லாம் எடுத்து கொடுப்பாரு. நெல்லை அறுவடை ஆகும்போது 4 கொட்டை நெல்லை வேலைக்காரன் வீட்டுல இறக்கிடுவாரு. பூ மகசூல் செஞ்சு வித்து பணம் வரும்போது கணிசமா ஒரு தொகையை கை செலவுக்கு கொடுத்துடுவாரு. வேலைக்காரனோட வீட்டு லாப நஷ்டத்திலையும் கூடவே இருந்து பணம் செலவு செய்வாரு. அப்படி ஒரு விதமான பாச உணர்ச்சி. வேலைக்காரனும் ஒரு விதத்துல தூரத்து உறவு முறைக்காரனாத்தான் இருப்பான் போல. அவங்க 2 பேரும் மாமன் மச்சான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் முறை சொல்லி தான் கூப்பிட்டுக்குவாங்க. பண்ணையாரு வேலைக்காரன்னு இடைவெளியெல்லாம் இருக்காது. வேலைக்காரனும் தான் சொந்த வேலை போல பார்த்து பார்த்து செய்வான். பண்ணையார் தோப்புல தேங்காய் பறிச்சா வேலைக்காரனும் யார்கிட்டையும் கேட்காம அவனுக்கு தேவையான தேங்காயெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போவான். பண்ணையாரும் அதை பெருசா எடுத்துக்கிட மாட்டாரு. இப்படி ஒரு உணர்வு பூர்வமான உறவு முறை அவங்க 2 பேருக்குள்ள. பண்ணையாருக்கும் ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தான். அதே போல வேலைக்காரனுக்கும் ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தான். 2 பேருக்கும் ஒரே வயசுதான். 2 மாசம்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம். 2 பிள்ளைகளும் ஒரே மாதிரி ஒன்னாத்தான் வளர்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்குள்ள ஏழை பணக்காரன்ற வித்தியாசமெல்லாம் இருக்காது. பண்ணையார் மனைவியும் வேலைக்காரன் பிள்ளைய தான் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டா. வேலைக்காரனோட மனைவியும் பண்ணையார் வீட்டு பையனை தான் பெத்த புள்ள போல கவனிச்சுக்கிட்டு வந்தா. பிட்டாலும் பிரியாத சேக்காளிகளா 2 பேரும் ஒன்னா வளர்ந்தாங்க. அவங்களுக்குள்ள பாசமும் நேசமும் வளர்ந்துச்சு. பண்ணையார் மகனும் வேலைக்காரனோட மகனை உதாசீனப்படுத்தினதே கிடையாது. பண்ணையாரோட பையனுக்கு ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. வேலைக்காரனோட பையன் ஒல்லியா இருந்தாலும் படிப்புல படு சுட்டியா இருந்தான். இப்படித்தான் 2 பிள்ளைங்களும் வளர்ந்து இளவட்டமானாங்க. அண்ணன் தம்பி போல ஒத்துமையா இருந்தாங்க. பண்ணையார் மகனுக்கு பொண்ணு பார்க்கும்போது வேலைக்காரனோட மகனுக்கும் பொண்ணு பார்த்தாங்க. 2 பேருக்கும் ஒரே முகூர்த்தத்துல ஒரே நாள்ல ரொம்ப சிறப்பா கல்யாணம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம்தான் அவங்களுக்குள்ள ஒரு புரியாத இடைவெளி வந்துச்சு. சேக்காளிகளா இருந்தா அவங்க 2 பேருக்கும் வந்த 2 பொண்ணுங்களும் 2 துருவமா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை. பண்ணையார் மருமகன் தான் பணக்காரி, நிறைய நகை நட்டு போட்டிருக்கிறோன்னு மண்டகனமா இருந்தா. அதனால வேலைக்காரன் வீட்டு மருமக பண்ணையார் வீட்டுக்கு போறதையே நிறுத்திட்டா. பண்ணையார் மருமக ஆள் பார்க்க சுமாராத்தான் இருந்தா. கலரும் கம்மிதான், உயரமும் குட்டையாதான் இருந்தா. வேலைக்கார மருமக ஆள் பார்க்க லட்சணமா இருந்தா. மஞ்சள் கிழங்கு போல வெளிச்சமா இருந்தா. நல்ல அறிவான புத்திசாலியான பெண்ணாகவும் இருந்தா.
பண்ணையார் மகன் தான் சேக்காளியனோட வீட்டுக்கு அடிக்கடி போவான். சேக்காளியோட பொண்டாட்டிய குறுகுறுன்னு பார்ப்பான். பண்ணையார் மகனோட பார்வைய வேலைக்கார வீட்டு மருமக புரிஞ்சுக்கிட்டா. பண்ணையாரோட மகன் ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு யாரும் இல்லாத நேரமா பார்த்து சேக்காளியோட மனைவிய பார்த்து ஜாட மாடையா பேச்சு கொடுத்தான். வேலைக்கார வீட்டு மருமக பண்ணையாரோட மகனுக்கு புத்தி புகட்டணும்னு நினைச்சா. ஒரு நாள் வேலைக்கார வீட்டு மருமக தனியா வீட்டுல இருக்கும்போது பண்ணையார் மகன் தான் சேக்காளி வீட்டுக்கு போனான். வழக்கம் போல தன்னோட செருப்புகளை வீட்டு வாசல்ல கலட்டி போட்டுட்டு வீட்டுக்குள்ள போனான். வீடு தேடி வந்த புருஷனோட சேக்காளிய, அதுவும் பண்ணையார் மகனை, இங்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டு விரட்டவா முடியும்? அதனால, வாங்க, என்ன ஜோலியா வந்தீங்க? அவங்க காடுகரைக்கு வேலைக்கு போயிருக்காங்களே, சாயங்காலம்தான் வீடு திரும்புவாங்க அப்படின்னு யதார்த்தமா பேச்சு கொடுத்தா. ஆனா பண்ணையார் மகன் அவ மேல ஒரு காம பார்வைய வீசினான். புள்ளிக்கார நிலைமைய புரிஞ்சுக்கிட்டவ வீட்டுக்குள்ள போய் 2 டம்ளர்ல பாலை கொண்டு வந்து முதல்ல ஒரு டம்ளர்ல உள்ள பாலை கொடுத்து இந்த பாலை கொஞ்சம் குடிங்கன்னு சொன்னான். பண்ணையார் மகனும் குடிச்சான். பிறகு இன்னொரு டம்ளர்ல உள்ள பாலை கொடுத்து இதையும் குடிங்கன்னு சொன்னான். அதையும் குடிச்சான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா. ரெண்டும் ஒரே ருசியாத்தான் இருக்குன்னு பதில் சொன்னா பண்ணையார் மகன். ஐயா, நீங்க என் புருஷனோட சேக்காளி, அதனால அவர் இல்லாத சமயத்துல இங்க வர்றது அவ்வளவா நல்லதா படல. நான் முதல்ல தந்தது எருமைப்பாலு, ரெண்டாவது தந்தது பசும்பாலுனாலும் பாலு ஒண்ணுதான், காமமும் அதே மாதிரிதான். இனிமேல தவறான நோக்கத்தோட இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. பண்ணையார் மகனுக்கு அப்பத்தான் நாம ஆசைப்பட்டது தப்புன்னு புரிஞ்சுச்சு. அப்ப பார்த்து தற்செயலா வேலைக்காரனோட மகன் தான் வீட்டுக்கு வந்தான். தலவாசல்ல தன்னோட சேக்காளியோட செருப்பு கிடக்கிறத பார்த்துட்டு சந்தேகம் வந்துச்சு. மறுநாள் வேலைக்காரனோட பையன் தான் மனைவிய அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டான். அத்தக்காரி மருமகனோட கோபமான முகத்தை பார்த்தும் மகளோட சோகமான முகத்தை பார்த்தும் முக குறிப்பிலேயே அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் போலன்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு உபசரிக்கணும்னு விருந்து படைக்க முயற்சித்தா. ஆனா மருமகன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு என்ன விவரம்னு கூட சொல்லாம புறப்பட்டான். அப்போ அத்தைக்காரி, வாழை நட்டு வச்சேன், அது வாழும்னு நினைச்சேன், வாழைகளை வாழ அது வாழாத காரணம் என்னவோன்னு கேட்டா. புத்திசாலி மருமகனோ அத்தை பாடிய பாட்டோட பொருளை புரிஞ்சுக்கிட்டு மனைவிய பார்த்து, ஆன அடிய கண்டேன் நான் அதில் ஒரு சந்தேகம் கொண்டேன்னு அத்தையோட பாட்டுக்கு பதில் பாட்டு பாடினான். பொண்டாட்டிக்காரிக்கு பண்ணையார் மகனோட செருப்பு தலைவாசல்ல கிடந்ததைத்தான் ஆன அடின்னு தான் புருஷன் சொல்றான்றத உணர்ந்துக்கிட்டு அவளும் தான் பங்குக்கு, விருந்து கேட்டு வந்தவருக்கு நான் மருந்து கொடுத்து அனுப்புனேன், விருந்தாகவில்லை யாருக்கும், நான் வீட்டுக்காரனுக்கே பத்தினின்னு பாடினான்.
இப்போ நடந்த கதை என்னன்றத ஒருவாறு யூகிச்சுக்கிட்டான் வேலைக்காரனோட பையன். மனைவி மேல தான் கொண்ட சந்தேகத்திலிருந்து விடுபட்டு மனம் சாந்தி அடைஞ்சான். மருமகனோட முகக்குறிப்பிலிருந்து அவர் சமாதானம் ஆயிட்டாருன்றத புரிஞ்சுக்கிட்ட அத்தைக்காரியும் மருமகனை விருந்து சாப்பிட அழைச்சா. மருமகனும் வயிறார சாப்பிட்டான். விருந்தும் மருந்தும் 3 நாளுன்ற கணக்குல 3 நாள் கழிச்சு தான் மனைவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவளோட சந்தோஷமா வாழ்ந்தான். பால் சாப்பிட்ட பண்ணையார் மகனும் அதுக்கப்புறமா தன்னோட எண்ணத்தை மாத்திக்கிட்டு எப்பவும் போல தான் நண்பன் கூட நண்பனாவே பழகுனான்.